இடுக்கி மாவட்டம் காந்தலூர் வனப்பகுதியில் பெய்த கோடை மழை காரணமாக திடீரென்று ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சந்தோஷிடம் கேட்கலாம். சந்தோஷ், தற்போது காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டுள்ள பகுதியில் மக்கள் யாரேனும் இருக்கிறார்களா? விவரங்கள்.
இந்த காட்டாற்று வெள்ளத்துல அந்த பகுதியில வந்து சில இடங்கள்ல விவசாய பயிர்கள் வந்து சேதமாகி இருக்கிறதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அதே போல இந்த காட்டாற்று வெள்ளம் வருகிற சமயத்திலையும் பாத்தீங்கன்னா அந்த பெரிய அளவிலான அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வரும்போது அந்த பகுதியில் இருந்த கிராம மக்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து இடம்பெயர்ந்து சென்ற காரணத்தினாலையும் பெரிய ஒரு பாதிப்புகள் வந்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் காந்தலூர் பகுதியில தான் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக கோடை மழை பெய்திருக்கிறது. இந்த கோடை மழை பாத்தீங்கன்னா அதிக அளவு வனப்பகுதிகளில் பெய்த காரணத்தினாலதான் இந்த காட்டாற்றுகள்ல வந்து இந்த அளவுக்கான ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அந்த வெள்ளப்பெருக்கு வந்து அந்த பகுதியில வந்து இருந்த நீர்வீழ்ச்சியில தான் வந்து ஒரு பெரிய ஒரு அருவி போல கொட்டக்கூடிய அந்த காட்சிகள் தற்பொழுது வந்து இணையத்துல வந்து வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. வழக்கமாக இந்த கோடை காலங்கள்ல வந்து நீர்வீழ்ச்சிகள் மற்றும் காட்டாறுகள்ல வந்து வெள்ளம் வந்து இருக்காது, அது வந்து காய்ந்து போய் காணப்படும். ஆனா தற்பொழுது இந்த கோடை மழை காரணமாக பல இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த நீர்வீழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி காட்டாறுகள்லையும் வந்து வெள்ளம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் இந்த காந்தலூர் பகுதியில ஏற்பட்ட அந்த மழை காரணமாக அந்த வெள்ளப்பெருக்கு அதிக அளவுல ஏற்பட்டு அந்த காட்டாறுகள்ல வெள்ளம் அடித்து வந்திருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.